ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தையல் மிஷினில் நூல் கூட போட தெரியாமல் ஆன்லைன் கிளாஸில் ஒரு தயக்கத்தோடு ஜாயின் பண்ண நம்ம ஸ்டூடெண்ட் தான் கார்த்திகா சிஸ்டர். அவங்க 3 மந்த் கோர்ஸை இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றின சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபீட்பேக்கையும் வந்து கொடுக்குறேன். ஆன்லைனில் நிறைய பேர் எங்கிட்ட சேரலாமா அப்படின்ற டவுட் கேட்குறப்போ கேட்குற ஒரே கொஸ்டின் என்ன தெரியுமா? ஆன்லைனில் கற்றுக்க முடியுமா? அப்படியே கற்றுக்கிட்டாலும் ஷாப் வைக்கிற அளவுக்கு இல்லை மற்றவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வளர முடியுமா? நான் கொடுக்குற ஒரே அட்வைஸ் என்ன தெரியுமா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக்கை தான் நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நான் முடியும் அப்படின்னு சொல்கிறத விட ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ண சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட டெய்லரிங் கிளாஸை முடித்தா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் காமிக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ இந்த 3 மந்த், அதாவது மற்ற கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நம்மளோட கிளாஸில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்டாஃப் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். அவங்க உங்களுக்கு தேவையான ரிப்ளை எல்லாமே கிளாஸ் டைமிங்கில் உடனே வந்து கொடுத்துருவாங்க. ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணியும் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் கைடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இருக்கும். கோர்ஸ் ரெண்டு விதமாக எடுக்கிறேன். ஒன்று வந்து 1 மந்த் கோர்ஸ் எடுக்கிறேன். 1 மந்த் கோர்ஸுக்கு 499, 3 மந்த் கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 999 ருபீஸ் மட்டும்தான் வரும். ஒன் டைம் பேமெண்ட்டு தான். உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் நிறைய வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இந்த அளவுக்கு உங்களுக்கும் நல்லபடியாக ஸ்டிச் பண்ணி ஷாப் வைக்கிற அளவுக்கும் கண்டிப்பாக வளர முடியும். இப்போ கார்த்திகா சிஸ்டரோட ஃபீட்பேக் கேட்கலாம்.
ஹலோ சிஸ்டர், இந்த 3 மந்த் கோர்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்த்தாக இருந்துச்சு. 1000 ருபீஸ்க்கு 3 மந்த்ஸ்க்கு யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மணி மைண்டடாக இல்லாமல் எல்லாருமே அஃபோர்ட் பண்ணுற மாதிரி ஃபீஸ் வாங்குறீங்க. ஃபீஸ் கம்மியாக இருக்கே, நல்லா சொல்லித் தருவாங்களான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பட் நீங்கள் 42 கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க, பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும். எந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு வீடியோலேயே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. இது இப்படி பண்ணுங்கள், கரெக்டாக வரும்ன்ட்டுன்னு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கஷ்டமாக தெரிஞ்சுது. அகெயின் 2-3 டைம்ஸ் வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா எல்லாமே ஈஸியாக கிளியராக புரிஞ்சுது. த்ரெட் கூட போட தெரியாமல் இருந்த எனக்கு இந்த 3 மந்த்தில் இவ்வளோ நல்லா ஸ்டிச் பண்ணதுக்கு ரீசன் நீங்கள் தான். எனக்குமே நிறையா டவுட்ஸ் வரும். அதை நான் உங்கள் மற்ற யூடியூப் வீடியோஸ் பார்த்து கிளியர் பண்ணிக்கிட்டேன். பேசிக் எந்த அளவுக்கு நல்லா பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்னு நான் கற்றுக்கிட்டேன். கிளாஸில் எல்லாருக்குமே பொறுமையாக ரொம்ப கிளியராக டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுவீங்க. நிறைய பேர் அவசரப்படுவாங்க. பட் நீங்கள் யார்கிட்டேயுமே கோவப்படாமல் அவ்வளோ பொறுமையாக எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ஸ்வீட். எல்லாருக்குமே அவ்வளோ சூப்பராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஓவரால் கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இந்த 3 மந்த்ஸில் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது லைஃப் லாங் மறக்க மாட்டேன். அந்தளவுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sister.